உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா? மனதை வைத்த இறைவன் அதில் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. உருகிவிட்ட மெழுகினிலே ஒளியேது, உடைந்துவிட்ட சிலையினிலே அழகேது, பழுதுபட்ட கோவிலிலே தெய்வமேது, பனிபடர்ந்த பாதையிலே பயணமேது. ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன், ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன், தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம், போன பின் எந்நிலை. கோடை வசந்தம் குளிர்பனி காற்று பூ மழை, கோடை வசந்தம் குளிர்பனி காற்று பூ மழை, மாறுவதெங்கனம் மாற்றுவதெவ்விதி.
மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் அது கோவிலாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உறுதியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம்.